வணக்கம் நேர்களே. நம்ம வீட்டு அடுப்படியில் அதிகமாக ஆக்கிரமிக்கிற காய்கறிகளில் ரொம்ப முக்கியமான ஒன்றுங்க. அது சாம்பாரில் இருக்குங்க, புளிக்குழம்புல இருக்குங்க, ரசத்துக்கு தொட்டுக்க இருக்குங்க, அப்புறம் இட்லி தோசைக்கு எல்லாத்துக்கும் கடைசல் இருக்கும் பாருங்கள், அந்த கடைசல்லையும் இருக்குங்க. இப்படி எல்லாத்துலேயும் ஆக்கிரமிக்கிற காய் எதுன்னு இந்நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அட, நம்ம கத்திரிக்காய் தாங்க. இந்த காயோட மகத்துவம் என்னன்னு தெரியாமல் யாருமே இருக்க முடியாதுங்க. தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸுங்க, அவங்களுக்காக தாங்க இந்த வீடியோ இங்கே கொடுத்துருக்குறேன். இந்த கத்திரிக்காய் இருக்குது பாருங்கள், இதயத்தோட ஆரோக்கியத்தை மேம்படுத்துதாங்க. இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்துறதுனால இதய நாளங்களில் ஏற்படுற நோய்கள் மற்றும் மாரடைப்பு கூட இந்த மாதிரி பிரச்சனைகளையும் குறைக்குதாங்க இந்த கத்திரிக்காய். அப்புறம் என்ன, நம்ம வீட்டில் தினம் கத்திரிக்காய் தாங்க. இந்த கம்மங்கூழுக்கு தொட்டு சாப்பிட்டு பாருங்கள், சும்மா டம்ளரில் ஊற்றி ஊற்றி குடிச்சிக்கிட்டே இருப்பீங்கங்க. அவ்வளவு சூப்பர் காம்பினேஷனுங்க. பொதுவாக கம்பங்கூழுக்கு மோர் வத்தல் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க. அதுவும் நல்லா தாங்க இருக்கும். இந்த கம்மங்கூழுக்கு கத்திரிக்காய் மசாலா சாப்பிட்டு பாருங்கள், அப்புறம் சொல்லுங்கள். உங்கள் கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பாக்ஸில் போடுங்க, மறந்துடாதீங்க. வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக நன்றி, வணக்கம்.